வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. இன்றைக்கு இந்த வீடியோல மிகவுமே ரொம்ப முக்கியமான ஒரு விடயத்தை பத்தி பார்க்க போறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், ரொம்பவே வறுமை, இங்க எனக்கு நான் முன்னாள் போராளி வேற, என்னுடைய குடும்பம் ரொம்பவே கஷ்டத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி புலம்பெயர் தமிழர்கள்ட்ட இருந்து கோடிக்கணக்கில் பணம் பெற்று இன்றைக்கு ரெண்டாவது மனைவியோட கார்ல சுற்றி வந்து கொண்டிருந்த ஒரு சம்பவம் வந்து இன்றைக்கு அம்பலமாக இருக்கிறது. ஸோ அது தொடர்பாக தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போறோம். வீடியோ ஃபுல்லா பாருங்க. இப்போ என்ன நடந்ததுன்றதை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ என்ன விஷயம்ன்றதை நான் உங்களுக்கு விரிவா சொல்றேன். இந்த விடயம் வந்து கிளிநொச்சி பகுதி அப்படின்னு தான் சொல்லப்படுகிறது. இருந்தாலும் அவருடைய பெயர் விவரங்கள் வந்து இன்னுமே வெளிவிடப்படல. இந்த நிலைமையில பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் 2016ஆம் ஆண்டுல ஒரு குறிப்பிட்ட காணொளி வந்து ஃபேஸ்புக்கில் வெளியாகி இருந்திருக்குதாம். நான் அப்ப பார்க்கல உண்மையிலேயே. அந்த காணொலியில பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவர் வீல் சேர்ல இருந்த படிக்கு என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, தான் வந்து முன்னாள் போராளி எனவும் தன்னுடைய கால்களில் வந்து குண்டு பட்டதால தன்னால் எழும்பி நடக்க முடியாது அப்படின்னு சொல்லியும் அவர் வந்து வீல் சேர்ல இருந்த வண்ணமே அவர் வந்து ஒரு காணொலி வந்து வெளியிட்டிருந்தாராம், தன்னுடைய 2 பெண் பிள்ளைகள் மற்றும் மனைவியோட சேர்ந்து. அப்ப அந்த காணொலியில அவர் வெளியிட்ட டைம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலேயே அவருக்கு கஷ்டம் தானா. இருந்தாலும் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அதுக்கு பிறகு அவருடைய வங்கி கணக்குகளுக்கு புலம்பெயர் தமிழர்கள் வந்து நிறைய பேர் காசுகள் அனுப்பி இருக்கிறாங்க அவருக்கு. அவர் அந்த காசு அனுப்பும் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவருடைய மனைவி 2 பிள்ளைகளோட வந்து ரொம்ப சந்தோஷமா தானே வாழ்ந்து வந்து வராம, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லையா. ஆனா காசு வர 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 அதுக்கு பிறகு அந்த அவருடைய நடவடிக்கை வந்து தலைகீழாகவே மாறிவிட்டது அப்படின்னு சொல்லி அவருடைய மனைவி இப்ப வந்து அவரை பத்தின விடயங்களை வந்து வெளிப்படுத்தியிருக்கிறார். அவருமே அந்த நேரத்துல வந்து உடந்தையாகத்தான் இருந்திருக்கிறார். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவருக்கு வெடிக்காயங்கள் பட்டிருந்தாலும் கூட அவர் வீல் சேர்ல இருக்கிற அளவுக்கு வந்து அவருக்கு எந்த ஒரு காயங்களும் இல்லையாம். அவருக்கு காயம் இருந்தாலும் சாதாரணமாக எல்லாரையும் மாதிரி அவர் எழும்பி நடக்கக்கூடியவர் தானாம். என்ன அந்த சில பாரதூரமான வேலைகள் இருக்குதானே, அதுகள் மட்டும் அவரால் செய்ய முடியாது, மற்றபடிக்கு அவர் நடக்க முடியும், அவர் நடக்க முடியுமான ஒரு ஆள் தான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவர் வந்து முன்னாள் போராளி இல்லை. அதாவது முன்னைய காலத்துல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த போர்க்காலங்கள்ல எல்லைப்படை அப்படின்னு சொல்லுற ஒரு விடயம் ஒன்று இருக்கும், சரியா? அந்த எல்லைப்படைக்காண்டி என்ன செய்வாங்கன்னு சொல்லி சொன்னா வீட்டுல இருக்கக்கூடிய ஆண்கள், அதாவது கூடுதலாக தந்தைமார், அவர்களை வந்து என்ன செய்வார்கள்னு சொல்லி சொன்னா எல்லைப்படைக்கு பயிற்சிக்காக வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிக் கொண்டு போய் சில சில பயிற்சிகள் வந்து கொடுப்பாங்க. அதுக்கு மாசத்துல ஒரு குறிப்பிட்ட தடவைகள், ஒரு 6 தடவையோ 7 தடவையோ அந்த மாதிரி வந்து எல்லைப்படைக்கு போய் பயிற்சிகள் பெற்றுவிட்டு வருவார்கள். இது வந்து எல்லாருக்குமே தெரியும். அப்படி இவரும் வந்து எல்லைப்படைக்கு போய் பயிற்சி பெற்றுட்டு வந்த ஒரு ஆளே தவிர இவர் வந்து காயப்பட்டது தங்களோட இருக்கைக்குள்ளான் இறுதி யுத்தத்துல வந்து தங்களோட வரும்போதுதான் அவர் காயப்பட்டவர். அவர் வந்து யுத்தத்துல அதாவது போராளியாக போய் அவர் காயப்படையலைன்றதை வந்து அவ இப்ப சொல்லியிருக்கிறா. நீங்க யோசிப்பீங்க, அப்பாவா பேசாம இருந்துட்டு இப்ப ஏன் இப்ப வந்து சொல்றா அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாருமே கிட்டத்தட்ட சுயநலமா தான் இருக்கிறாங்க இல்லையா? தங்களுக்கு ஒரு பிரச்சனை வரைக்கும் எல்லாத்தையுமே வெளிப்படையா சொல்ல வர்றாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இவர் வந்து கிளிநொச்சிதான் வசித்து வந்திருக்கிறோம் ஒரு குடிசை வீட்டுல. அதன் பின்னராக பாத்தீங்கன்னா நிறைய பேர் காசு போட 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 கோடிக்கணக்கில் காசு வந்திருக்குது பேங்க் அக்கௌண்ட்டுக்கு. அதுக்கு பிறகு என்ன செஞ்சிருக்கிறோம்னு சொல்லி சொன்னால், இவர் கொடிகாமத்துல ஒரு காணி எடுத்து 2017ஆம் ஆண்டுல, 2016 அவர் வீடியோ போடுறார். 2017ஆம் ஆண்டுல கொடிகாமத்துல வந்து ஒரு வீடு காணி ஒன்று எடுத்து அங்க ஒரு பெரிய வீடுமே கட்டிடுறார் அவர். ஆனாலும் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த வீட்டுல போய் குடியிருக்கிறதுக்கு வந்து மனைவியோ பிள்ளைகளையோ இவர் அனுமதிக்கல, இவருமே போகல அங்க. சரியா, இப்படியே இங்கேயே இருந்துக்கிறார். ஏன்னு சொல்லி கேட்டதுக்கு, நாங்கள் அப்படி போய் நல்லா வசதியான வீட்டுல இருந்தா எங்களுக்கு கிடைக்கிற உதவிகள் கிடைக்காது அப்படின்னு சொல்லி போட்டு அவர் வந்து அங்கேயே இருந்திருக்கிறார். இந்த பட்சத்துல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இவ வந்து ஆரம்பத்துல விட்டுட்டு தான் இருந்திருக்கிறா. சரி, ரெண்டு பெண் பிள்ளைகள் காசுகள் வருதுன்னைக்கு அவங்களோட குடும்பத்துக்கும் ஓகேயா இருந்திருக்குது, அவையிலும் பேசாம இருந்திருக்கணும். இப்ப என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், அவர் இப்ப வேறொரு திருமணம் முடித்து அந்த மனைவியோட வாழ்ந்து வருகிறார் என்ற ஒரு பட்சத்துலதான் இப்ப முதல் மனைவி வந்து அவரை பத்தின தகவல்களை வெளியிட்டிருக்கிறார். உண்மையிலேயே பாத்தீங்கன்னு சொன்னால் இப்ப அவாக்கு ஒரு பிரச்சனை வந்ததுன்னு சொன்னோன்னே என்னென்னவெல்லாம் செய்தாரோ அதெல்லாத்தையும் இப்ப சொல்றா. இதை வந்து 2016 அவ சொல்லல இல்லையா, அந்த காணொலியில அவவும் அவர் சொல்ல சொல்ல பேசாம தான் இருந்திருக்கிறா. அப்ப அப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்து பாத்தீங்கன்னா இவாவுமே உடந்தையாக இருந்து விட்ட எப்பயுமே தவறு செய்வதையும் விட தவறுக்கு உடந்தையாக இருப்பதும் கூட மிகவுமே பெரிய ஒரு தவறு தான். ஆகவே இதை வந்து அந்த பெண்மணியுமே புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப பாத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா அவருடைய பெயர் விவரங்கள் எதுவுமே வெளிவரையில. ஸோ அப்படி யாரு என்னன்றது தெரிய வந்துச்சுன்னா நான் கட்டாயமா அதை நான் உங்களுக்கு சொல்லுறேன். இப்போ என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா உண்மையிலேயே புலம்பெயர் தமிழர்கள்ட்ட இருந்து நிறைய பேர் இன்றைக்கு உதவிகள் பெறார்கள். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா புலம்பெயர் தமிழர்கள் என்று வருகின்றப்போ அவர்கள் வந்து இலங்கை தமிழர்களுக்கு குறிப்பாக போரினால் பாதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி இனம் கண்டு நிறைய உதவிகளை வழங்கி கொண்டே வரார்கள். அது உண்மையிலேயே சிறந்த ஒரு விடயம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா உண்மையாவே அது போரினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு போய் சேர வேண்டிய கிட்டத்தட்ட 10 வருடங்களுக்கு மேலாகிவிட்டது இறுதி போர் நடந்து. இந்த கட்டத்துல பாத்தீங்கன்னு சொல்லி நிறைய பேர் அந்த போரையே மறந்தும் வாழ பழகி விட்டார்கள். இருந்தாலும் பாத்தீங்கன்னு சொன்னா அந்த வடு வந்து சில சில குடும்பங்களுக்குள்ள இருக்குது. இன்னமுமே இதால பாதிக்கப்பட்டு நிறைய குடும்பங்கள் வந்து பாதிக்கப்பட்டு அவர்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்த வண்ணமாக இருக்கிறார்கள். இந்த வகையில பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கட்டாயமாக அந்த உதவிகள் வந்து அவர்களுக்கு பிரயோசனமாகும். இப்படி வேற ஒரு இடத்துல வந்து தேவையில்லாத ஒரு இடத்துக்கு வந்து அந்த உதவி போய் சேர்றதை விட இப்படி தேவைப்படுறவர்களுக்கு போய் சேருவது நல்லது. அதே மாதிரி நீங்கள் ஒரு தடவை உதவி பெற்று விட்டீர்கள், உங்களுக்கு ஓரளவுக்கு நீங்கள் சிறப்பாக வந்து விட்டீர்கள் சொன்னால் உண்மையிலேயே நீங்க கஷ்டத்துல இருந்திருக்கலாம். முதல்ல உங்களுக்கு உதவி கிடைச்சு நீங்க ஓரளவுக்கு உங்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றி இருப்பீர்கள் இல்லையா? அந்த பட்சத்துல வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அதன் பின்னராக நீங்களே அவர்களிடம் சொல்லிவிடுங்க, எனக்கு நான் அப்பைக்கு கஷ்டமா இருந்தேன், ஆனா இப்ப எனக்கு எல்லாமே வந்து விட்டது, நான் கொஞ்சம் முன்னேறி விட்டேன், அதால என்னை விட இன்னும் கஷ்டப்பட்டவங்க யாராச்சும் இருப்பாங்க, அவங்களுக்கு கொடுங்க. அந்த மாதிரி வெளிப்படையாக இருக்கிற பட்சத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இப்படியான பிரச்சனைகள் வராது. அதே மாதிரி புலம்பெயர் தமிழர்களும் நீங்கள் வந்து செய்கிற உதவிகளை வந்து சரியானவர்களுக்கு போய் சேர்ற வகையில வந்து நீங்கள் செய்யணும். இது என்னுடைய வேண்டுகோள். இப்ப இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், காலியில இடம்பெற்ற ஒரு சம்பவம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தங்களுடைய 3.5 வயது குழந்தைக்கு நோய் ஏற்பட்டிருக்கிறது. அப்ப நோய்வாய்ப்பட்டோன்னு என்ன செஞ்சிருக்கணும்னா, இவியல் பக்கத்துல இருக்கிற ஒரு விகாரைக்கு அழைத்து சென்றிருக்கணும். சரியா? அங்க கொண்டு போகணும்னு பாத்தீங்கன்னா விகாரில் இருந்தாக்கள் என்ன சொல்லியிருக்கிறோம்னு சொல்லிச்சுன்னா, தங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பேயோட்டி ஒரு ஆள் இருக்கிறார், அவர்கிட்ட கொண்டு போய் பிள்ளைய குணமாக்கலாம் அப்படின்னு சொன்னப்போ கணவனும் மனைவியுமே சரி ஓகே நாங்கள் கொண்டு போய் பார்க்கலாம் என்ற மாதிரி அவையிலும் வந்து கூட்டிக் கொண்டு போயிருக்கிறோம். கூட்டிக் கொண்டு போனா அந்த பேயோட்டி வந்து வெறும் 3.5 வயது குழந்தைக்கு ஊசியால குத்தி, ரத்தம் வர்ற அளவுக்கு ஊசியால குத்தி அந்த பிள்ளைக்கு வந்து அந்த நோயை குணப்படுத்துறேன், நாம் கடவுளுடைய கட்டளைப்படி அப்படித்தான் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து அந்த செயற்பாட்டை வந்து செய்திருக்கிறார். இவ்வாறு 3 முறை வந்து இவைய போயிருக்கணும். போன இடத்துல பாத்தீங்கன்னா அந்த 3 முறைக்குமே மொத்தமாக 2.5 லட்சத்துக்கிட்ட அவர் வாங்கியிருக்கிறார் பெற்றோர்கள்ட்ட இருந்து. இந்த பட்சத்துல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் குழந்தை இப்படி சித்திரவதைக்குள்ளானது வந்து தந்தை கொஞ்ச நாளைக்கு விட்டு கொண்டு இருந்தாலும் அதன் பின்னராக அவர்களை பொறுக்க முடியாம அவர் போய் போலீஸ்ல வந்து முறைப்பாடு செய்து அந்த முறைப்பாடின் அடிப்படையில வந்து குறிப்பிட்ட அந்த பேயோட்டியை வந்து போலீசார் கைது செய்துட்டினா. இந்த அடிப்படையில நான் இப்போ உங்களுக்கு என்ன சொல்றதுன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இன்னுமே நிறைய இந்த மூட நம்பிக்கைகள் இருக்கின்றன. பிள்ளைகளுக்கு வருத்தம் வருகின்ற பொழுது பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வைத்தியசாலையை கொண்டு போகாம வீட்டிலேயே வச்சிருக்கிறது, அவர்களுக்கு வேறு வேறு விடயங்களை செய்யறது, அது போன்ற மூடத்தனமான விடயங்களை செய்யாம உங்கள் பிள்ளைகளுடைய உயிரை காப்பாற்ற வேண்டிய கடமை பெற்றோர்களுக்கு இருக்கிறது. கண்டிப்பாக பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்படியான விடயங்களுக்கு இடம் கொடுக்காமல் சரியான ஒரு வழியில போங்கள். இந்த இப்படியான மூடநம்பிக்கைகள்ல இருந்து வெளியில வர்றது உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு விடயம். அதாவது எதிர்கால சந்ததியினரை வந்து நாங்கள் ஒரு விழிப்புணர்வுடைய ஒரு சந்ததியாகவும், அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எல்லாமே தெரிந்த இந்த மூடநம்பிக்கைகள் இல்லாமல் ஒரு தெளிந்த சமுதாயத்தை வந்து உருவாக்குறதுக்கு இது வழிவகுக்கும். ஆகவே இப்பயுமே மூடநம்பிக்கைகள் இருக்கிறவங்க வந்து கட்டாயமாக வெளிவர வேணும். இது என்னுடைய இன்னொரு அறிவுரையாகவும் இருக்கிறது. ஸோ இந்த விடயங்களை தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்ல வந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன்.